ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது rose Nursery. இந்த நர்சரியில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ தாங்க. மேங்கோ நம்ம ஊரில் நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு 4 வெரைட்டி பற்றி பார்க்க போகிறோம். இது பெஸ்ட்லேயும் பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் 100 ருபீஸுக்கு கிடைக்க போகுது. இந்த ஹைட் அண்ட் சைஸ் பார்த்துக்கோங்க. வீடியோவில் இருக்கிறது மட்டும்தான் சேம் சைஸ் சேம் ஹைட் மட்டும்தான் கிடைக்கும். ரொம்ப ஹைட்டெல்லாம் கிடைக்காது. ஸோ மீடியமான ஒரு எல்லாமே 1.5 feet, 1 feet to 1.5 feet அந்த மேக்ஸிமம் ரேஞ்சஸில் தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்மக்கிட்ட 4 வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா உள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய fruits and flowers collections and உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரி எல்லா செடிகள் வச்சு மெயின்டைன் பண்ணலாம் அந்த மாதிரி எல்லாம் tips and guidance follow videos எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் நாம் பார்க்க போகிறது இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்டான வெரைட்டிங்க. இது எல்லாத்தோட ஃபோட்டோஸ் நான் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப இருக்கிறதுலே டேஸ்ட்டு, நம்ம தமிழ்நாட்டு வெரைட்டிலே ரொம்ப டேஸ்டான வெரைட்டி இந்த அல்ஃபோன்சா வெரைட்டி தான். ஸோ இந்த வெரைட்டி இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது இருக்கிறதுலே ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். எல்லாமே ஒட்டு செடி தான். இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இது எல்லாமே ஒட்டு, இந்த ஒட்டு கிராஃப்டாக இருக்கிறது. இந்த போர்ஷன் we grafting அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த போர்ஷன் நல்லாவே மோல்ட் ஆயிருக்கு. நீங்கள் மாடியில் ஒரு க்ரோ பேக் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 18, பாட் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சஸ் பாட், 20 இன்ச்சு பாட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி சூப்பராக இது வச்சுக்கலாம். இப்போ சீசன் எடுக்க ஆரம்பிக்கிறதுனால பூக்கள் எல்லாமே வர ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து இந்த செடிகள் இவ்வளோ சின்னதாக இருக்குது, இதுலேயே காய்கள் வைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைக்கும். ஆனால் ரொம்ப பெருசாகவும் நிறையவும் வைக்காது, அவ்வளோதானே தவிர உங்களுக்கு காய்கள்லாம் கண்டிப்பாக வச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரா வெரைட்டி தாங்க. ஸோ இந்த பெங்களூரா வெரைட்டி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறது. நம்மளோட சேலம்ல இது ரொம்ப ஃபேமஸான ஒரு வெரைட்டி பெங்களூரா வெரைட்டி தான். உங்களுக்கு செடி பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக நல்லா வளர்ந்துருக்கு. எல்லாமே ஸ்ட்ரைட்டாக தான் வளரும். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வளர வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டாப்பில் இருக்க புது துளிர்களை கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு 2 to 3 branches வரும். ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ரொம்ப ஃபெர்டிலைசர்லாம் தேவைப்படாது. பட் நீங்கள் கொடுக்கணும், சீக்கிரமாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொழு உரங்கள் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம், இது ரெண்டுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நாம் சாப்பிட்றதுக்கு தான் நாம் இந்த மரங்கள்லாம் வளர்க்குறோம், ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அடுத்து இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகா வெரைட்டி. இதுவுமே ஒரு ஃபேமஸான வெரைட்டி.
இது ஃப்ரூட்டோட இமேஜஸ்லாம் நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு மினிமம் குவான்டிட்டி எல்லாத்துலேயுமே ஒரு 10 10 செடி தான் இருக்குது. ரொம்ப பட்ஜெட் ரொம்ப கம்மி, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு இதெல்லாமே கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பங்கனப்பள்ளி வெரைட்டி தாங்க. இருக்கிறதுல இது கொஞ்சம் ஹைட்டான வெரைட்டியாக இருக்குது. வரும்போது கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. இப்போ வந்ததுக்கு அடுத்த நாளே நல்லா துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பாருங்க, நியூ துளிர் தான் வந்து ஒரு 5 டேஸ் தான் ஆச்சு. நம்ம ஏரியாவுக்கு நம்ம ஊருக்கு ஆப்டான வெரைட்டிஸ் தாங்க நாங்கள் உங்களுக்கு தேடி தேடி கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வெரைட்டியுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஹைட்டில் இந்த சைஸில் தான் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. இது எல்லாமே வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது, வாட்ஸ்அப் கேட்லாக்லேயும் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப்சைட்டில் போய் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும், courier சார்ஜஸ், எந்த கொரியர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதில் ஆர்டர் ஈஸியாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலும் மேலும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வெரைட்டியில் எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். Let me know.